வணக்கம் அன்பர்களே. கடந்த வீடியோவில் எந்த மலரை கொண்டு தெய்வத்தை வழிபட்டால் என்ன காரிய சித்தி உண்டாகும் என்று சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில் இப்போ நம்ம தீபம் ஏற்றுறோம் பார்த்தீங்களா? தீபம் ஏற்றும் போது என்ன திரியை கொண்டு விளக்கேற்றினால் என்ன விதமான தெய்வ சக்தியை ஈர்க்க முடியும், காரிய சித்தி அடைய முடியும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன எண்ணெயில் விளக்கேற்றணுங்கிறதையும் அடுத்த பதிவில் போடுறேன். இப்போ திரியை பற்றி பார்ப்போம். பஞ்சு திரி, இது பொதுவான திரி பஞ்சு திரி தான். இது வந்து இயற்கையாகவே சர்வ மங்களம் பெருகும், சுகவிருத்தி உண்டாகும். என்ன நோக்கத்திற்காக விளக்கேற்றுறாங்களோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய சக்தி பொதுவாக இதில் இருக்குது. இது ஒரு பொது திரி. அதுக்கப்புறம் வாழை தண்டு திரி. வாழை தண்டை உரிச்சோம்னா உள்ள நூல் மாதிரி ஒன்று வரும். அதை தான் உருட்டி அதை சுருட்டி காய வச்சு நமக்கு திரியாக கொடுக்குறாங்க பூஜா ஸ்டோர்லலாம். இந்த வாழைத்தண்டு திரியில் செவ்வாழை தண்டு திரி கிடைச்சா ரொம்ப ரொம்ப விசேஷம். அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கிடைச்சா எடுத்துக்கங்க செவ்வாழை தண்டு திரி, இல்லைன்னா சாதா எடுத்துக்கலாம். இதுதான் ஜென்ம ஜென்மாந்திர பாவங்களை நீக்கக்கூடியது, வாழை பரமேஸ்வரன் அருளை பெற்றுத்தரக்கூடியது. நான் ஒரு 2 வீடியோக்கு முன்னாடி வந்து கன்னிதெய்வ வழிபாடை பற்றி சொல்லியிருந்தேன். இந்த கன்னிதெய்வ வழிபாட்டுக்கு இந்த வாழைத்தண்டு திரியில் விளக்கேற்றுறது தான் மிக மிக சிறப்பு. அந்த தெய்வமே நின்று பேசும். கொஞ்சம் அந்த தியான பயிற்சி எடுத்தவங்களாம் அந்த தீபத்தில் அந்த தெய்வத்தை நேரில் பார்க்கலாம். அந்த அளவுக்கு சக்தி இருக்கும். இதில் திருமண பாக்கியம் உண்டாகும். வாழை பரமேஸ்வரன் அருளால் புத்திர பாக்கியம் உண்டாகும். அந்த தீபத்தை ஏற்றி அதுக்கு முன்னாடி மந்திரங்கள் படித்தால் அந்த மந்திர சக்தி பல மடங்காக பெருகும். வாழைத்தண்டு திரிங்கிறது ஒரு ரகசியமானது, சித்தர்களால் மறைக்கப்பட்ட ஒரு மாபெரும் ரகசியம். இதை வந்து நம்ம குருநாதர் மூலியமாக தான் நம்மளே தெரிஞ்சுக்கிட்டோம். இது பார்த்துங்க. அடுத்து சிகப்பு வண்ண துண்டு திரி. சிகப்பு துணியை கிழித்து சுருட்டி விளக்கேற்றினா என்ன பலன்? சிகப்புங்கிறது செவ்வாய் கிரகத்தினுடைய ஆற்றலை வகுக்கிறது. சத்துருக்கள் நாசம், கந்திருஷ்டி விலகுதல், பகை விலகுதல், தன்னம்பிக்கை பிறத்தல், காரிய தடைகள் நீக்கி காரிய வெற்றி உண்டாகுதல், ஆரோக்கியமான தேகம், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய வலிமை வந்து சிகப்பு வண்ண திரிக்கு இருக்குது. அடுத்து வெள்ளருக்கு திரி. வெள்ளருக்கை பற்றி இன்னொரு வீடியோ நான் சிறப்பாகவே போடுறேன். நிறைய பேச வேண்டியிருக்கு. வெள்ளருக்குடைய சிறப்பை பற்றி எவ்வளோ பேசினாலும் தகும். அதை பற்றி இன்னொரு வழிபாடு, அந்த வழிபாட்டை பற்றியும் அந்த வெள்ளருக்கு விநாயகரை பற்றியும் அதுக்குண்டான மந்திரங்களை பற்றியும் எல்லாமே இன்னொரு வீடியோவில் போடுறேன். இப்போதைக்கு வெள்ளருக்கு திரி.
விநாயக பெருமானின் அருளை ஈர்க்கக்கூடியது. சூரிய பகவானின் அருளை ஈர்க்கக்கூடியது. காரிய தடைகளை விலக்கக்கூடியது. இந்த திரி எந்த வீட்டில் இருக்கிறதோ அங்கே பூதங்கள், பிரேதங்கள், பிசாசுகள் போன்ற தீய சக்திகள் வராது. சக்தி வாய்ந்த ஒரு திரி வெள்ளருக்கு திரி. இப்போ இந்த குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா பாலகிரக தோசை இருந்துச்சுனாக்க இந்த வெள்ளருக்கு திரியை தான் சுருட்டி அதை வந்து சில மந்திரங்கள் ஜீவித்து கட்டுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எந்த விதமான தீய சக்தியிலும் அண்டாமல் விடுறதுக்கு, அண்டாமல் பாதுகாக்கக்கூடிய வலிமை வந்து இந்த வெள்ளருக்கு திரிக்கு இருக்குது. அடுத்து தாமரை தண்டு திரி. தாமரை தண்டு திரிலையும் ரெண்டு வகை இருக்குது. சிகப்பு தாமரைலேருந்து எடுக்கக்கூடிய திரி மகாலட்சுமியின் கடாட்சத்தை இருக்கக்கூடியது. செல்வ வளம் பெருகுதல், புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், செல்வ செழிப்பு, மன மகிழ்ச்சி இதெல்லாம் தரக்கூடியது செந்தாமரை திரி. இதே வெண்தாமரையிலிருந்து எடுக்கக்கூடிய திரி சரஸ்வதியின் கடாட்சத்தை ஈர்க்கக்கூடியது. அறிவு, ஞானம், தெளிவு, புத்தி, ஞாபகத்திறன் போன்றவைகள் கொடுக்கப்படுது. சுருக்கமாக சொல்லப்போனால் சரஸ்வதி தேவியின் அருளை ஈர்க்கக்கூடியது. அதற்கு பிறகு மஞ்சள் துணி திரி. மஞ்சள் துணியை, அதாவது மஞ்சள் துணியை வச்சு திரியாக திரித்து விளக்கேற்றினா குருபான அருள் கிட்டும். குறிப்பாக இது வந்து ஆன்மீக சக்திகள் பெருகுவதற்காகவும் புத்திரபாகியத்திற்காகவும் செல்வ செழிப்புக்காகவும் இந்த திரியை விளக்கேற்றுவாங்க. குருவுக்காக பரிகாரம் பண்ணும்போது, குருபகவானுக்கு பரிகாரம் பண்ணும்போது இந்த திரியை ஏற்றி பரிகாரம் பண்ணுவது ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் என்னென்ன எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றணும், எத்தனை முகம் விளக்கேற்றினா என்ன பலன் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அன்பர்களே, நான் பல்வேறு குருமாரிடம் சென்று பல்வேறு விதமான ஆன்மீக கலைகளை கற்று கடந்த 22 ஆண்டு காலமாக முழு நேர ஜோதிடராக பணிபுரிந்து வருகிறேன். நான் ஜாதகம் சொல்கிறத விட வர்றவங்களுக்கு இந்த ஆன்மீக விஷயத்தை சொல்கிறதும் அவங்களுக்கு பிரச்சனையை தீர்க்கிற வழி சொல்கிறது தான் ஒரு பெரிய வேலையாக இருக்குது. அதை வந்து நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்கணும், எல்லோரும் பலனடையணும். இந்த சித்தர்களை எதற்காக இந்த வகுத்தார்களோ அந்த நோக்கம் நிறைவேறணுங்கிறதுக்காக தான் நான் வெகு சிரமப்பட்டு இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்து உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துகிட்ருக்கேன். இதை பார்க்கக்கூடிய அன்பர்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவுகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி எனக்கு ரொம்ப ஒத்துழைப்பு தாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அதை பண்ணிக்கிங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்துடும். நான் போடுற எல்லா வீடியோவும் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்தா தான் அந்த விஷயம் உங்களுக்கு முழுமையாக தெரியும். இதில் உங்களுக்கு எது சந்தேகம் இருந்தாலும் அல்லது உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்க விருப்பம் இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் கேளுங்க. என் அறிவு கட்டியவரை என் குருநாதர் மூலியமாகவும் இறைசக்தி மூலியமாகவும் எனக்கு கொடுக்கப்பட்டதை உங்களிடம் தர தயாராக இருக்கின்றேன். எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருவருளால் தாங்களும் தாங்களை சார்ந்த அனைவரும் எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று சகல சௌபாகியத்துடன் வாழ்ந்திட எம்பெருமானின் திருவடியை பிரார்த்தனை செய்து வாழ்த்துகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஓம் சிவசிவ அரகர ஓம். ஓம் ஹரஹர சிவசிவ ஓம். ஓம் சிவம் சிவம் சிவம்.